நம் தமிழோசையின் அடுத்த நிகழ்வாக தந்தை பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களையும் ஒப்பிட்டு சொல்லும் அளவுக்கு ஒரு ஒப்பீட்டு கவிதையை தருவதற்காக முத்துப்பேட்டை கவிஞராம் நம் தமிழோசையின் முத்தான கவிஞராம் திரு யாக்கூப் அலி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அவனுக்கு மட்டும் அஞ்சியவனாய் அரங்கேற்றுகிறேன் தமிழை, தமிழோசை தனையனாய், முத்துப்பேட்டை கவிஞனாய். கொடுத்த தலைப்பு ஒப்பீட்டு கவிதை. அதற்கு முன் இது நானே எடுத்துக்கொண்ட கவிதை, சிறியது. இடித்த இடம் இன்னும் மாறவில்லை தடம். கடவுளுக்காய் இடித்தாய், இல்லை இல்லை, சகோதரத்தை உடைக்கல்லவா காவி உடையில் அழைத்தாய். உறங்கிய போதெல்லாம் உன் பயம்தானே மசூதிகளில் இடித்தது. இந்துக்கள் எங்கள் எதிரி அல்ல, இந்துத்துவாதான் எதிரி என்றது உன் இனம் இனத்தில் உள்ளவன் தானே. இந்துக்கள் எங்கள் எதிரி அல்ல, இந்துத்துவாதான் எதிரிகள் என்று உன் இனத்தவனே சொன்னானே. உன்னை வெறுக்குமே, உன்னை பொறுக்க முடியாமல் நொறுக்குமே. அடங்கி வாழ்வது அவனுக்கு மட்டும், அடக்கியால் ஆசைப்படாதே. இன்னும் எத்தனை டிசம்பர் வந்தாலும் ஆறுகளில் குறையாது கருப்பு படை. தலைப்புக்கு சொல்கிறேன். இவைதனை பேசுவென்று அவை அதனை குறிப்பிட்டது. எவையெல்லாம் நான் கற்றேன் இந்த தமிழோசையில் தான் பெற்றேன். அவை தலைமைக்கும் அவையோர் உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறி ஆரம்பிக்கிறேன். திராவிட கழகத்தை தோற்றுவித்தார் தந்தை. சாதி வேற்றுமையை எதிர்த்து போராடிய கருப்பு ஆந்தை. பகுத்தறிவு பகலவா, பகுத்தறிவு பகலவா, உன்னை பற்றி நான் பாடவா? லண்டன் வட்டமேசை வெட்டமேசையில் தாழ்த்தப்பட்டோருக்காய் பேசப்பட்டார் அவர்தான் முனைவர் அம்பேத்கர். லண்டன் வட்டமேசையில் பேசப்பட்டார் அவர்தான் முனைவர் அம்பேத்கர். இவர்கள் தனக்கென்று போராடவில்லை, தன் மக்களுக்காய் தன் இனத்துக்காய் பெற்றதோ பெரும் தொல்லை.
தலித் மக்களுக்காய் வைக்கம் போராட்டம் பெரியாருக்குரியது. தலித் மக்களுக்காய் வைக்கம் போராட்டம் பெரியது. அதே தலித் மக்களுக்காய் மகாத்மாவுக்கு எதிர்ப்பு கொடுத்த குரல் அம்பேத்கர் அம்பேத்கர் கூறியது. இரட்டை வாக்குரிமைக்காய் ஒற்றை நாக்கல்லவா மகாத்மாவை எதிர்த்தது. இரட்டை வாக்குரிமைக்காக ஒற்றை நாக்கல்லவா மகாத்மாவை எதிர்த்தது. அம்பேத்கரே, உன்னை பற்றி பாட எனக்கு வயது போதாது. கடவுள் இல்லை என்று சொல்லியே சாதி பெயரை நீக்கினார். கடவுள் பெயரை சொல்லியே சாதி பெயரை நீக்கினார் நாயக்கர் இன பெரியார். கைத்தடியை மட்டுமா கையில் எடுத்தார்? கருப்பு சட்டை அணிந்தல்லவா தீண்டாமைக்கு தீ வைத்தார்? முகம் மலர்ந்து யுகம் படைத்து முகம் மலர்ந்து யுகம் படைத்த அம்பேத்கர் அவர் அம்பாய் பல சொல்லுரைத்தார். பல அம்பாய் பல சொல்லுரைத்தார். பல பேர் நெஞ்சில் அன்பாய் வாழ்ந்திருந்தார். அன்பாய் எல்லோரை அரவணைத்தார். அகம் பார்க்கும் கண்ணாடியாய் முகம் படைத்தார். பார்ப்பனர், விதவையர், வன்கொடுமை, இனக்கொடுமை போன்ற தீய சக்தியை இருவரும் வெவ்வேறு கோணங்களில் அல்லவா போராடினார்கள். பார் விரும்பாமல் பார்ப்பனக்காய் பாடுபட்ட மேதைகளை கவிஞனாய் நான் நினைவு கூறுவதில் பெருமைப்படுகிறேன். வாய்ப்பளித்த தமிழரசுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். முத்துப்பேட்டை கவிஞன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எந்த ஒரு தேசிய கட்சி அம்பேத்கரையும் எந்த ஒரு மாநில கட்சி பெரியாரையும் புறக்கணிக்கிறதோ அந்த கட்சியில் தமிழனாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு, சூத்திரனாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு இடமில்லை என்றும் தந்தை பெரியார் அவர்களே சொல்கிறார். என் வார்த்தையை எந்த மாநில கட்சி புறக்கணிக்கிறதோ அங்கே நீ இருக்காதே என்று சொல்கிறார். அதே போல ஐயா துவக்கத்தில் பாபர் மசூதியை பற்றி ஒரு கவிதையை சொன்னார்கள். மசூதியும் கைம்பெண்களும் ஒரே ஜாதி, ஏனென்றால் எல்லோரும் இடிக்கத்தான் வருவார்கள், யாரும் கட்டுவதற்கு முன்வரவில்லை என்று வாழ்த்து கூறி அடுத்த பேச்சாளரை அழைக்குமாறு ஐயா அவர்களுக்கு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.